ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின 7 வார்த்தைகளில் நான்காம் வார்த்தையை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்னதாக ஒரு சின்ன ஜெபத்தோட கூட இந்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று நீங்க ஏக்கத்தோடு சொன்ன அந்த வார்த்தையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்முடைய பாடுகளை தியானிக்க, நீங்க சென்ற வழிகளை நாங்கள் யோசிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்த போகிறதற்காய் நன்றி. அடியானை மறைத்து நீங்க வெளிப்படுங்க, உம்முடைய வார்த்தை மட்டும் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமாய் கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஒரு மகன் தன் தகப்பனை பார்த்து, அப்பா ஏன் என்னை கைவிட்டீங்க, நான் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன், இவ்வளவு பாடுகள் மத்தியில இருக்கேனே, ஏன்பா என்னை கைவிட்டீங்க அப்படின்னு ஏக்கத்தோடு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கடைசி நிமிடங்களை அவர் கடந்து கொண்டிருக்கிற நேரங்களில அவர் சொன்ன வார்த்தை தான், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. இந்த நான்காவது வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில எதை கற்றுத்தருகிறது என்றால், நாம் எல்லாரும் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு வருகிற எல்லா நேரங்களிலும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு கற்றுத்தருகிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஜெபம் யாரிடம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும் என்பதையும் கற்றுத்தருகிறது. ஒரு பக்கம் பாவத்தின் நிமித்தம் அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், மற்றொரு பக்கம் அவர் தேவனா இருந்த போதிலும் தாம் எடுத்துக்கொண்ட தீர்மானத்தின் நிமித்தம் அவருடைய மாம்சத்தில் ஏற்பட்ட வேதனைகளின் நிமித்தமும் அவர் யாரையும் குறை சொல்லவும் இல்லை, யாரையும் கடிந்து கொள்ளவும் இல்லை. ஆனா மிகுந்த உருக்கத்தோட பிதாவை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். இந்த நாட்களில இந்த அனுபவம் நம்ம இடத்துல இல்லை. வேதனையில் நெருக்கம் வரும் பொழுதும் நாம் யாரையாவது குறை சொல்லுவோம், யார் மேலேயாவது கசந்து கொள்ளுவோம். ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல யாரையும் குறை சொல்லவும் இல்லை, யாரையும் கடிந்து கொள்ளவும் இல்லை. மிகுந்த உருக்கத்தோட பிதாவை நோக்கி விண்ணப்பம் செய்கிறத நாம் பார்க்கிறோம்.
பிதாதானே இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில அனுபவித்தார், அனுமதித்தார். அவர்தான் நம்முடைய வேதனைக்கெல்லாம் பதில் தர முடியும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்றாய் அறிந்திருந்தார். பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்கிறது. யாக்கோபு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவான் என்று சொல்லியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலையும் நடக்கிற வேதனைகளுக்காக, நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற இழப்புகளுக்காக, நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற நெருக்கங்களுக்காக குழம்பி கொண்டிருக்காம, மனுஷங்களோட ஆறுதலுக்காக நாம் ஓடாம, எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படாம தேவனுக்கு முன்பாக நம்ம முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய வெளிச்சம் உண்டாகும் என்றதுல ஒரு சின்ன அளவு கூட சந்தேகமே கிடையாது. சங்கீதக்காரனை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது தனக்கு விரோதமாக செய்யப்படுகிற எல்லா காரியங்களுக்காகவும் அவன் பதில் செய்யாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு முன்பாக ஜெபத்தில் வைப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு உண்மையாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்காக ஆண்டவர் இயேசு அனுபவித்த வேதனைகள், நெருக்கங்கள், தாங்க முடியாத கண்ணீர் இவையெல்லாம் வரும். இதனை குறித்து கவலைப்படாம நம்முடைய வாழ்க்கையில நாம் ஜெபத்துல வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய தெய்வீக சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது உள்ள காலகட்டங்கள்ல ஐயோ நெருக்கம் வந்துருச்சு, ஐயோ போராட்டம் வந்துருச்சு அப்படின்னு கலங்காம அந்த காரியத்தை தேவ சமூகத்திற்கு கொண்டு போவீர்களானால் உங்களுடைய கவலைகளை மாற்ற அவராலே முடியும். எல்லாவற்றையும் அறிந்த பிதாவானவர் உங்க ஜெபத்தை கேட்டு ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்கு வரும் துன்பத்தை கண்டு கலங்காமல் உம்முடைய சித்தப்படி ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஜெபத்தோடு கூட தெரியப்படுத்த எங்களுக்கு கற்றுத்தாரும். எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.